Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் பிரம்மச்சரிய ஆச்சிரமத்திலும். இந்த அவதாரத்தில் ஆயுஸ் முழுக்க உபதேசம் சந்நியாசம் என்றால் முழுக்கவே இல்லை. முதலில் கொஞ்சம் வருஷம் பிரம்மச்சரியம், குருகுல வாசத்தில் பூர்த்தியாக வித்யாபியாசம், அப்புறம்தான் சந்நியாசமும் உபதேசமும் பண்ணுவதும். அவதார காரியத்துக்கு முப்பத்தி ரெண்டு வருஷம் தேவைப்பட்டதென்று நான் சொன்னது சரியில்லை. அதை விடவும் ஒரு எட்டு வருஷம் குறைச்சலாகவே போதும் என்றிருந்தது. திடீரென்று ஒரு குழந்தை உபதேசம் செய்கிறதென்றால் இது ஏதோ தெய்வீகமான அற்புதம் என்று ஆகிவிடும். தெய்வீகமும் மனுஷத்தன்மையும் கலந்திருப்பதான அவதார லட்சணத்துக்கு இது பங்கம் உண்டாக்கிவிடும். ஒரு தெய்வ குழந்தையை ஜனங்கள் எப்படி தங்களுக்கான மாடலாக நினைத்து பின்பற்ற முடியும்? அதன் உபதேசம் தங்களுக்கும் அனுஷ்டான சாத்தியம் என்று எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? ஒரே அடியாய் உச்சஸ்தானத்தில் அமர்த்தப்பட்ட அவதாரத்துக்கும் அப்போது ஜனங்களோடு கலந்து பழகும் ஆசை நிறைவேறாது. உபதேச குருவாக வருகிற போதே ஒரு உச்சஸ்தானம், ஒதுக்கம் எல்லாம் வரத்தான் செய்யும். ரொம்பவும் நியமமாய் இருந்து கொண்டு ஞான வைராக்கியங்களை உபதேசித்து கொண்டிருப்பவர் மற்ற அவதாரங்களைப் போல ஜனங்களோடு அத்தனை இன்டிமசியுடன் உறவு கொண்டாட முடியாதுதான். ஏதோ கொஞ்சத்தில் கொஞ்சம் முடிவதும் அவர் அற்புத லேபிள் ஒட்டிக்கொண்டே பிறந்தாரானால் அடியோடு போய்விடும். அதனால் கிரகஸ்தாசிரமத்தின் மூலம் மனுஷனுக்கு மாடலாக எத்தனையோ பாடங்களை காட்டத்தான் நமக்கு அடியோடு முடியாதென்றாலும் பிரம்மச்சாரியாக இருந்தாவது அதில் மாடலாக இருந்து காட்டுவோம் என்று பரமாத்மா நினைத்தார். பிரம்மச்சரிய ஆசிரமம் வகிப்பதற்கு இன்னொரு காரணமும் இருந்தது. என்னவென்றால் வேத வழியை நிலைநாட்டுவதே அவதார நோக்கமாயிருக்க வேதத்தின் கர்ம சம்பந்தம் என்பதே இல்லாத சந்நியாசியாகவே அவதாரம் ஆயுஸ் முழுக்க இருந்துவிட்டால் எப்படி? சந்நியாசிக்கும் உபனிஷத்துக்களின் மகா வாக்கியங்களால் வேத சம்பந்தம் இருக்கிறதென்றாலும் பெரும்பாலான ஜனங்கள் பண்ணக்கூடியது அவன் பண்ணும் மகா வாக்கிய விசாரமல்லவே. அவர்களுக்கானது வைதீக கர்மாக்கள் தானே, அதாவது பிரவிற்த்தி மார்க்கம்தான். அதுவோ கிருஷ்ணர் காலத்தையும் விட இப்போது கெட்டு போயிருந்தது. வர்ண விபாகம் வேண்டாம் என்ற மதங்கள் இப்போதுதான் பரவி வைதீக கர்மானுஷ்டானத்திற்கு பெரிய ஹானி உண்டாக்கி வந்தன. இந்த சமயத்தில் தோன்றும் ஒரு அவதாரம் நிவிருத்திக்கான சித்த பரிபக்குவம் பெற்ற கொஞ்சம் பேருக்கு மட்டும் அத்வைதத்தை சொல்லிவிட்டு போய்விட்டால் எப்படி சரியாயிருக்கும்? லோகத்தில் பொதுவாக எப்படி தர்ம சம்ஸ்தாபனம் ஏற்படும்? முடிந்த முடிவாக ஞான லட்சியத்தை காட்டி நிவிருத்தியை நிலைநாட்டுவதே இந்த அவதாரத்தின் தலையான உத்தேசமானாலும் ஆரம்பமும் மத்தியும் இல்லாமல் முடிவுக்கு எப்படி போவது? லோகம் பூராவுக்கும் தர்ம சம்ஸ்தாபனம் என்னும்போது பிரவிற்த்தி தர்மத்தில், அதாவது வேதோக்தமான கர்மானுஷ்டானத்தில் பெரும்பாலான ஜனங்களை ஊக்கி உற்சாகப்படுத்தாமல் ஒரு அவதாரம் முடிந்து போவதற்கில்லை. விவஸ்தைகள் கெட்டுப்போய் ஜனங்கள் எல்லாம் ரொம்பவும் அசாத்திரியமாக காரியங்களை செய்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு சாஸ்திரோக்தமான கர்மாக்களில் ஈடுபாடு ஏற்படுத்தி தர வேண்டியது அவதாரத்தின் முக்கியமான கடமையாக ஆகியிருந்தது. ஆகையால் பெருவாரியான ஜனங்களை உத்தேசித்து வைதிக கர்மானுஷ்டானம், ஆசிரம விவஸ்தைகள் ஆகியவற்றையும் இந்த அவதாரத்தில் வலியுறுத்தி சொல்லத்தான் வேண்டும் என்று சுவாமி நினைத்தார். சொன்னால் மட்டும் போதாதே, சொன்னதை சொந்த வாழ்க்கையில் எக்ஸாம்பிளாக நடத்தி காட்டினால்தானே சொல்லுக்கு சக்தி ஏற்படும். ஆனால் வைதிக கர்மானுஷ்டானமில்லாத சந்நியாசி எப்படி அதற்கு எக்ஸாம்பிளாக வாழ்ந்து காட்ட முடியும்? இதை சமாளிக்கவும் தான் பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் முதலில் இருந்துவிட்டு அப்புறம் சந்நியாசியாவது என்று தீர்மானம் பண்ணினார். கிரகஸ்தன் மாதிரி அத்தனையாக யஜ்ஞாதி கர்மாக்கள் பிரம்மச்சாரிக்கு இல்லாவிட்டாலும் இவனுக்கும் அநேக வைதிக அனுஷ்டானங்கள் உண்டு. ஆதலால் வழிகாட்டியாக பிரம்மச்சாரி ஆசிரமத்திலிருந்து கொண்டு செய்ய முடிந்ததையெல்லாம் செய்யலாம். வேதாத்தியானம் பண்ணலாம், சமிதாதானம் பண்ணலாம், பிக்ஷை எடுத்து வரலாம், அந்த ஆசிரமத்திற்குரிய நான்கு விரதங்களை அனுஷ்டிக்கலாம். இதெல்லாம் வரட்டு வரட்டு என்று வெறும் காரியமாக போய்விடாமல் ஹிருதயம் கலந்து பிரியமாக பணிவாக குரு சுசுருக்ஷை பண்ணலாம். பர்ஃபெக்டாக இப்படி நடத்தி காட்டிவிட்டு அப்புறம் சந்நியாசத்திற்கு போகலாம். அசாத்திரியமாக பல பிக்ஷுக்கள் இந்த நாளில் தோன்றியிருக்கிற மாதிரி இல்லாமல் இந்த குழந்தை சந்நியாசி யார் தெரியுமாவாம்? நியமமாக குருகுலவாசம் பண்ணிவிட்டு அப்புறம் சாஸ்திரோக்தமாக குரு முகமாக சந்நியாச தீட்சை வாங்கி கொண்ட குழந்தையாம் என்று லோகம் பேசும்படியாக நடத்தி காட்ட வேண்டும். கிரகஸ்தனாயிருந்து தார புத்திராதிகள் அதிதிகள் ஆகியவர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை செய்து காட்ட முடியாவிட்டாலும் பிரம்மச்சாரியாயிருந்து ஆச்சாரிய சேவை, தாயாருக்கு செய்ய வேண்டிய தொண்டு ஆகியவற்றை சுத்தமாக நடத்தி காட்ட வேண்டும். வேத சாஸ்திரங்களில் லோகத்துக்கு மறுபடி பிடிப்பு ஏற்படுத்தி தர வேண்டிய அவதாரம். ஒரு சாஸ்திரமும் தேவையில்லாத அதிவர்ணாச்சிரம ஞானியாக பிறந்து விடாமல் பிரம்மச்சாரியாகவாவது இருந்து சாஸ்திரோக்தமான கர்மாக்களை செய்து அப்புறமும் சாஸ்திரோக்தமாக சந்நியாச தீட்சை பெற்று அந்த ஆசிரமத்துக்கான நியமங்களை பின்பற்றி காட்டுவதுதான் முறை என்று பரமாத்மா நினைத்தார். நல்ல வேளையாக ஒருத்தனுக்கு நான்கு ஆசிரமங்களும் கம்பல்சரிதான் என்று வைக்காமல் நல்ல பக்குவம் அடைந்தவனானால் பிரம்மச்சாரி கிரகஸ்தாசிரமம் ஏற்காமல் அந்த ஆசிரமத்திலேயே ஆயுஸ் முழுக்க இருக்கலாம். நைஷ்டிக பிரம்மச்சாரி என்று இருக்கலாம் என்றும் இன்னும் கூட மனஸ் பக்குவப்பட்டு விவேக வைராக்கியம் நிரம்பியிருந்தால் பிரம்மச்சாரியத்தில் இருந்தே சந்நியாசிரமத்துக்கு போகலாம் என்றும் சாஸ்திரங்களில் இருக்கிறது. போதாயனர், கௌதமர், வசிஷ்டர், உசனஸ், அங்கிரஸ், யமன், காத்தியாயனர், வியாசர் ஆகியவர்கள் கொடுத்துள்ள ஸ்மிருதிகளில் தர்ம சாஸ்திரங்களில் இப்படி இருக்கிறது. ஜாபால ஸ்ருதியும் யோகியதாம்சமுள்ள பிரம்மச்சாரி நேரே சந்நியாசம் வாங்கிக் கொள்ளலாம் என்கிறது. ஆகையினால் இந்த அவதாரத்தில் அப்படித்தான் பண்ண வேண்டும். குழந்தையாகவும் பிரம்மச்சாரியாகவும் முதலில் ஒரு எட்டு வருஷம் இருந்துவிட்டு அப்புறம் சந்நியாசியாகி அவதார காரியத்தை முடிக்கலாம். கிரகஸ்தாசிரமம் என்றால் இந்த யுகத்து ஜனங்களுக்கு விகல்பமான எண்ணங்கள் தோன்றுவது போல பிரம்மச்சாரியாசிரமத்தை பற்றி இல்லாததால் இந்த மாதிரி பண்ணலாம் என்று தீர்மானித்தார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்ங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.